yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் சிவபுராணம் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். சிவபுராணம் என்பது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் வாழ்ந்த மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட திருவாசகம் என்னும் சைவ தமிழ் நூலின் ஓர் பகுதியாகும். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று போற்றப்படும் சிறப்பு பெற்ற இந்நூலின் முதற் பகுதியாக சிவபுராணம் அமைந்துள்ளது. தொண்ணூத்தி ஐந்து அடிகளை கொண்டு கலிவெண்பா பாடல் வடிவில் அமைந்துள்ள இது சைவர்களின் முதன்மை கடவுளான சிவபெருமானின் தோற்றத்தையும் இயல்புகளையும் விவரித்து போற்றுகின்றது. அத்துடன் உயிர்கள் இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளையும் சைவ சித்தாந்த தத்துவ நோக்கில் எடுத்து கூறுகின்றது. மிகவும் எளிய தமிழில் எழுதப்பட்டிருக்கும் இப்பாடலின் பெரும்பாலான பகுதிகள் ஆயிரத்து நூறாண்டுகள் கழிந்துவிட்ட பின் தற்காலத்திலும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியவையாக உள்ளன. தில்லையில் ஓர் ஆனி மாதம் ஆயில்யம் அன்று சிவபெருமான் அந்தணர் வடிவம் தாங்கி திருநீறு பூசி மாணிக்க வாசகர் தங்கியிருந்த மடத்திற்கு வந்தார். வந்தவர் மாணிக்க வாசக பெருமானிடம், தாங்கள் எழுதிய திருவாசகத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னால் அப்படியே ஓலை சுவடிகளில் எழுதி கொள்கிறேன் என்றார். மாணிக்க வாசகர் அமர்ந்திருந்தபடியே ஐம்பத்தி ஓரு பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தின் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்களையும் சொல்ல சொல்ல பெருமான் எழுதி கொண்டார். எழுதி கொண்ட திருவாசகம் அடங்கிய அத்தனை ஓலைச்சுவடிகளையும் பெருமான் நடராஜர் சன்னதி முன்பு வைத்துவிட்டு மறைந்து விட்டார். மறுநாள் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தன்று ஆலயத்திற்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சதர்கள் கூத்த பெருமான் சந்நிதியில் நிறைய ஓலைச்சுவடிகளை கண்டு திகைத்து போயினர். ஓலை சுவடிகள் அத்தனையையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசி ஓலையில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டிருந்தது. மீண்டும் திகைத்து போய் பெருமான் கருணையை வியந்த அந்தணர்கள் மாணிக்க வாசகர் தங்கியிருந்த இடம் சென்று நடந்தவற்றை கூறி அவரை அழைத்து வந்தார்கள். ஓலைச்சுவடிகளில் உள்ள ஒவ்வொரு திருவாசக பாடலையும் பார்த்து கடைசியில் பெருமானது ஒப்பத்தையும் கண்டு பிரமித்தவராய், ஆம், அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் என்று சொல்லி வந்தது பெருமான்தான் என நினைத்து உள்ளம் முருகி கண்ணீர் சொரிந்தார். தீட்சிதர்கள் மாணிக்கவாசகரிடம் ஓலைச்சுவடியில் உள்ள திருவாசகத்திற்கு பொருள் கூறுமாறு வேண்டினர்.
மாணிக்க வாசகர் மந்தகாச புன்னகையுடன் நடன கோலத்தில் இருக்கும் நடராஜ பெருமானை காட்டி, இப்பாடல்கள் அனைத்திற்கும் இவர்தான் பொருள் என்றார். அப்படி மாணிக்கவாசகர் கூறியதும் பெருமான் அருகே ஓர் ஒளி தோன்றியது. அதை நோக்கிய வண்ணம் உள்ளே சென்ற மாணிக்கவாசகர் சிவபெருமானிடம் இரண்டர கலந்து விட்டார். ஆக ஆனி மகத்தன்றுதான் மாணிக்கவாசகரின் குருபூஜை நாள். நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகத்தின் முதல் பதிகமான சிவபுராணம் தொடங்குகிறது. சிவபுராணத்தின் முதல் ஆறு வரிகள் வாழ்க என முடியும். அதை அடுத்த ஐந்து வரிகள் வெல்க என முடியும். அடுத்த எட்டு வரிகள் போற்றி என முடியும். இவ்வாறு ஆறு, ஐந்து, எட்டு என அமைந்திருப்பது திருவாசகத்தின் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்களை குறிக்கிறது. சிவபுராணத்தின் முப்பத்தி இரண்டாவது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் முப்பத்தி இரண்டு வயதில் முக்தி அடைந்ததை சூட்சமமாக குறிக்கும். திருவாசகத்தின் பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் தமது தாயார் உடல் நலமின்றி இருந்த கடைசி நாளில் அன்னை அருகே அமர்ந்து தொடர்ந்து திருவாசகம் படித்தார். அன்று இரவே அவரது அன்னை முக்தியடைந்தார். இறந்த வீட்டில் கட்டாயம் சிவபுராணம் படிக்க வேண்டும். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் என சுவை நிறைந்த திருவாசகத்தின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். சிவபுராணத்தை முறையாக பாராயணம் செய்யும் பக்தர்கள் வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை பெறுகிறார்கள். அதனால்தான் சிவபுராணம் இந்து மதத்தில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. சிவபுராணத்திற்கு முழுமையாக விளக்கம் சொன்னவர் இன்று வரை பிறக்கவே இல்லை என்பது ஆன்றோர் கருத்து. சிவனடியார்களுக்கு அடிப்படை வேதங்களாக திகழ்வன பன்னிரு திருமுறைகள். அவற்றில் எட்டாம் திருமுறையான திருவாசகம் மாணிக்க வாசக பெருமானால் சொல்லப்பட்டு ஈசனால் எழுதப்பட்ட பெருமையுடையது. சகலமும் ஈசனுள் ஒடுங்கும் ஊழி காலத்தில் ஈசன் மகிழ கேட்டு ரசிக்க உருவானதே திருவாசகம். ஈசனை வேண்டுவது, அருளை பெறுவது, அவரோடு கலப்பது என்ற முழுமையான நிலைகளை கொண்ட துதி பாடல்களின் அற்புத களஞ்சியம் இது.
திருவாசகத்தில் சிவபுராணம் முதல் பதிகமாக வருகிறது. ஈசனை திருப்பெருந்துறையில் குருவடிவில் கண்டவுடனேயே கதறி அழுது பாடிய பாடல் இது என்பதை படிக்கும் போதே உணர்ந்து கொள்ளலாம். இந்த பாடலை அழாமல் பாடவோ கேட்கவோ முடியாது என்பது சத்தியம். திருவாசகத்தின் ஒட்டுமொத்த சாரமும், ஏன் சைவத்தின் கருத்துகள் மொத்தமும் சிவபுராணத்தில் அடங்கிவிடுகின்றன என்றே சொல்லலாம். தொன்னூற்றி ஐந்து வரிகளை கொண்ட இந்த பாடல் புராணம் என்ற சிறப்பை பெற்றதன் காரணமே அதனுள் ஆழ்ந்து கிடக்கும் அற்புதமான அனுபவங்களால்தான். ஒட்டுமொத்த சிவபுராணத்தின் பயன் என்னவென்றால் பிறப்பற்ற பேரின்ப நிலையை வேண்டுவதுதான் என்கிறார் மாணிக்கவாசகர். சிவபுராணம் ஏன் பிறந்தது, சிவத்தின் தன்மை என்ன, சைவ தத்துவம், படைப்பின் வகைகள் என்ன என்றெல்லாம் விளக்கும் மாணிக்கவாசகர் தாம் பிறந்தது, இருபத்தி இரண்டு வயதில் ஈசனை தரிசித்தது, முப்பத்தி இரண்டு வயதில் வீடு பேறு அடைந்து விடுவேன் என்பதை கூட இந்த பாடலில் மறைமுகமாக உணர்த்தியிருக்கிறார். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் என்றும் கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே என்று இறையை தொழுகிறார். மோட்சமும் ஞானமும் அமைதியும் வேண்டுவோருக்கு சிவபுராணமே சிறந்த மருந்து. எல்லோரும் சிந்தனையில் சிவபுராணத்தை ஏற்றுவோம். பிறவி துன்பம் இல்லா நிலையினை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.